நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
ஏட்டி, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? இம்புட்டு நேரம் என்ன டீ பண்ணுத? உன்னை எங்கெல்லாம் தேடுறது டீ?
எதுக்கு?
ஏட்டி, அத்தை உன்னை காணான்னு தேடிக்கிட்டு இருக்காவ. யாருக்கிட்டையும் சொல்லாமல் எதுக்கு டீ வந்த?
தப்பிச்சு ஓடிடலாம்னு தான் வந்தேன். அந்த பயபிள்ளைக விட்டாலும் இவா கண்டுபிடிச்சிருவா போலுக்கே.
என்ன டீ?
இப்போ எதுக்கு டி நீ வந்த? நானும் அங்கே வரமாட்டேன் கேட்டியா?
அதை தம்பி கேட்கும், ஏன் வர மாட்டவ?
ஏட்டி, எனக்கு அந்த வீட்டை பார்த்தாலே பயமாக இருக்குது டி.
எதுக்கு?
ஃபஸ்ட்டு இவாளை வாயை மூட சொல்லி பார்த்துக்க. எனக்கு வர கோபத்துக்கு கொன்று போட்டுருவேன்.
விமல் வேற தேடிக்கிட்டு இருந்தான் பார்த்துக்க.
நான் பார்த்தனே.
பாத்தியா? பிறவு என்னத்துக்கு டீ வரமாட்டேங்க?
அந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன் கேட்டியா?
அதான் எதுக்கு?
வரமாட்டேன்னா வரமாட்டேன் டி.
அதான் எதுக்குன்னு கேட்கும்.
சொல்ல முடியாது.
இப்போ நீ அடி வாங்கிட்டு ஓட போற பார்த்துக்க. பேசாம வாடி வீட்டுக்கு.
அந்த விமல் பயபுல என்னை விசில் அடிச்சு கூப்பிடுது டி.
என்ன டீ உளருத?
ஆமாம் டி, அந்த பயபுலைய பார்த்தாலே பயமாக இருக்குது பார்த்துக்க.
சரி, அதெல்லாம் வீட்டுக்கு போய் பேசிக்கிடலாம். இப்போ வா போகலாம்.
நான் வரமாட்டேன்.
ஏட்டி சுக்கி, இவாளா இப்படி சொன்னாலாம் கேட்க மாட்டா பார்த்துக்க. ரெண்டு போடு போட்டாலாம் அடங்குவா. ஏட்டி, இப்போ நீ வாரியா என்ன?
முடியாது.
அப்போ வாட்டி நம்ம போகலாம். நம்ம போய் விமல் மாமாவை வர சொல்லலாம்.
கோர்த்து விடுதியோ, தொலைச்சிருவேன் தொலைச்சு. அந்த பயபுள்ள படுத்துகிற பாடு தாங்காம தாண்டி ஓடி வந்தேன். ஏட்டி என்னை பாடா படுத்துதியா? போங்க டி மொத.
நீ வாட்டி சுக்கி, நம்ம போய் மாமா வர சொல்லுவோம். ஆமாம் ஆமாம்,
ஆத்தி இந்த பயபுள்ளைக விடாதுக போலுக்கே. இப்போ என்ன டீ பண்ணணும்?
எங்கள் கூட வீட்டுக்கு வரணும்.
வந்து தொலைக்கேன், வேற வழி. உங்ககிட்டலாம் வந்து மாட்டிக்கிட்டேன் பாத்தியா? தப்பிக்கவும் முடியலை, ஓடவும் முடியலை, ஒளியவும் முடியலை டீ. அதுலேயே அந்த பயபுள்ள பாடா படுத்துது பார்த்துக்க. சிரிக்கியோ?
ஆ, அது இல்லை இல்லை.
ஆத்தி இந்த பயபுள்ள இங்கேயும் வந்துருச்சுது.
மாமா, நீங்கள் எப்படி இங்கே?
இந்த அம்மையார் என்ன சொல்லுதா?
அவ வீட்டுக்கு வரமாட்டாளாமா.
அப்படியா? சரி, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி மாமா. ஏட்டி, நாங்கள் சொல்லும் போதே வந்திருக்கலாம்ல. இப்போ நீ நல்லா வசமாக சிக்கிட்டவ.
ஆ, அது அது வந்து ஏட்டி மலரு நீயும் இல்லை, எனக்கு பயமாக இருக்குது டீ.
நான் போகிறேன்ப்பா.
ஆ, அது என்ன?
இப்போ உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை?
நீங்கள் தான் பிரச்சனையே. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டிய. உங்கள் வீட்டில் பிறகு நான் என்னத்துக்கு?
என்ன உளர்ற?
நான் தான் உங்களை எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொன்னேன்ல. பிறகு எங்கே போனாலும் என்கிட்ட சொல்ல மாட்டேதிய. உங்களுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு பயமாக இருக்குதுல்ல. யார் சொன்னாலும் கேட்கவும் மாட்டேதிய.
ஷோப்பா, கண்ணை கட்டுதே.
இந்த அடிதடியெல்லாம் வேணான்னு சொன்னால் கேட்குதியலா? உங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமாக இருக்குதுல்ல.
சரி டி, இனிமே நீ சொன்ன மாதிரியே கேட்க.
நிஜமாவா சொல்லுதியா?
ம்.
இனிமே இவளுக்கு தெரியாம தான் எல்லாம் பண்ணணும்.
இந்த அடிதடியெல்லாம் வேணாம். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழலாம், சரியா?
சரி டி, இப்போ போலாமா?
ஆ.
ம்.
ம் ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. எருமை மாடு.
நீ என் உசுறு டி. நீ இல்லாம நான் வாழ்ந்துக்கிட மாட்டேன்னு உனக்கே தெரியும். பிறகு என்னத்துக்கு இந்த வீண் பிடிவாதம்?
நான் மட்டும் நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு பயமாக இருக்குதுல்ல.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாது கேட்டியா?
ம்.
அஞ்சு நொடி நேரத்துல கோழி முறை பாக்குற மீனு கொஞ்சம் போல துளி ஐசால கடை பாக்குற.
என்னங்க? ஆ அது அது வந்துங்க.
அம்மா,
இப்போ எதுக்கு அத்தையை கூப்பிடுதியா? நான் உங்ககிட்ட பேசணும்.
எனக்கு வேலை கிடக்கு. நான் உன்கிட்ட பேச தயாரா இல்லை. உன் வேலை சொல்லி என்னமோ அதை பார்த்துட்டு போ.
இங்கே பாருங்க, இப்படியெல்லாம் பேசாதைய சொல்லிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறத என்னால் தாங்கிக்கிட முடியலை. அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? இப்படி என்னை கஷ்டப்படுத்துதியா? நீங்கள் ஒன்றும் என்கிட்ட பேச வேணாம் கேட்டியலா? ஆனால் நான் உங்ககிட்ட பேசணும். நான் சொல்கிறத மட்டும் கேளுங்களேன்.
என்ன டீ உனக்கு வேணும் சொல்லிட்டு கிளம்பு.
ஆ அது அது வந்துங்க, வீட்டில் நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சும்மா தானே இருக்கேன்.
அதுக்கு
ஆ நானும் நம்ம ஆஃபீஸ்க்கு உங்கள் கூடயே வரட்டுமா? திடீர்னு என்னை வேலைக்கு வேணான்னு சொல்லிட்டிய, வீட்டை பார்த்துக்கன்னு. இப்போ என்னடானா நீங்களும் என்கிட்ட பேசுறதில்ல. என்னால் இதெல்லாம் தாங்கிக்கிட முடியலை. ஆஃபீஸ்க்கு வந்து வேலை பார்த்தா கொஞ்சம் டென்ஷன் இருக்காதுல.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
ஏங்க வேணான்னு சொல்லுதியா? நானும் வந்தால் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்ல.
உன் உதவி ஒன்றும் எனக்கு தேவை கிடையாது கேட்டியா?
நம்ம கம்பெனிக்கு வர்றது உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா சொல்லிடுங்க. நான் வேறு பக்கம் கூட வேலை தேடுவேன்ல.
வேண்டாத வேலை ஏதாவது பார்த்து வச்ச தொலைச்சிருவேன் தொலைச்சு. பிறகு இந்த செல்வா யாருன்றத பாப்ப. என்ன டீ புரியுதா?
இல்லைங்க, அது வந்து நான்
ஒரு மண்ணாங்கட்டியும் வேணாம். வீட்டில இருந்து இருக்கிற வேலையை மட்டும் பார்த்தா போதும். வேலைக்கு போறேன் அங்க போறேன்னு ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தா உசுரோட குழி தோண்டி புதைச்சிருவேன் பார்த்துக்க.
இல்லைங்க, நான் எதுக்கு சொல்கிறேன்னா.
அதான் வேணான்னு சொல்லிட்டேன்ல டி. இன்னொரு தடவை வந்து என் முன்னாடி அங்க போறேன் இங்க போறேன்னு பேசிக்கிட்டு இருந்தா அடிச்சு பல்லெல்லாம் பேத்துருவேன் பார்த்துக்க. போடி மொத இங்க இருந்து. என் கண்ணு முன்னாடியே வந்துடாத. உன் மூஞ்சியை பார்க்க கூட பிடிக்கல டி.
ஏங்க இப்படியெல்லாம் பேசுதியா? அப்படி நான் என்னங்க தப்பு பண்ணிட்டேன்? எனக்கே தெரியாமல் நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. ஆனால் என்கிட்ட பேச மட்டும் இருக்காதிய. என்னால் தாங்கிக்கிட முடியலைங்க.
நல்லா நினைவுபடுத்தி பாரு டி. நீ என்ன பண்ணேன்னு உனக்கே புரியும்.
என்னங்க அப்படி நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? இப்படி மூஞ்சியை தூக்கிட்டு போறாவ? போங்க போங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கியேன்னு பார்த்துக்கிடுவேன்.
நிம்மதியே நிம்மதியே நெஞ்சை விட்டு போகாதே, என்னுயிரை தீக்குழியில் விட்டு போகாதே.
இல்லடி,
என்ன? இல்லை, இப்போ என்ன வேணும்னு கேட்கேன்.
எங்கடி போயிட்டு வர?
என் அண்ணன் வீட்டுக்கு என் மைனியை போய் பார்த்துட்டு வரேன். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
என்னடி கேட்குற கேள்விக்கு நக்கலா பதில் சொல்ற மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்க போலுக்கு.
ஆமாம், என் மைனியை போய் பார்த்துட்டு வந்துட்டேன். என் அண்ணன் பசங்களும் நல்லா இருக்கானுங்க. பிறகு எனக்கு என்ன வேணும்? அது மட்டும் இல்லை, என் பொண்ணை வேற கட்டி கொடுக்க போகிறேன்.
ஓ, முடிவே பண்ணியாச்சு. அம்மாவும் மகளும் முடிவு பண்ணிக்கிட்டா போதும். அப்போ வீட்டில் நான் எதுக்கிட்டு இருக்கேன்? என் பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு எனக்கு தெரியும். உன் வேலை சோழி என்னமோ அதை மட்டும் பாரு.
என்ன பேசுதியா?
இப்போ உனக்கு என்னது பிரச்சனை? எங்க போகக்கூடாதுன்னு சொல்லுதமோ அங்கதான் போறவ. உனக்கு இன்னொரு தடவை சொல்லிட்டுலாம் இருக்க மாட்டேன். அந்த வீட்டுக்கு இன்னொரு தடவை போன கோல தரிச்சிருவேன்.
ஓ, பயப்படுதியலோ?
எனக்கு எனக்கு என்ன பயம்? அதுவும் அந்த இடிமாட்டு பயல்களை பார்த்து.
ஆமாம் ஆமாம், பயமே இல்லவே. உங்களை பார்த்தாலே நல்லா தெரியுது. இங்கே பாருங்க, நான் வாயை திறக்காத வரைக்கும் தான் நீங்கள் சேஃப்டி. இல்லைன்னு வச்சுக்கோங்க, என் அண்ணன் பயலுக உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவானுங்க. உசுரோட குழி தோண்டி புதைச்சிருவானுங்க.
என்னடி பயமுறுத்துதியோ? எதை நினைச்சு எனக்கு பயம் கிடையாது கேட்டியா? என் பொண்ணு கல்யாணம் அந்த சக்தியோட தான் நடக்கும். சேது தான் என் சம்மந்தி.
மனக்கோட்டை கட்டிக்கிட்டே இருக்காதியே. நடக்காததெல்லாம் ஏங்க பேசுதிய? அந்த முகரக்கட்டைக்கு ஏன் பொண்ணு கேட்குதோ? குரங்கு கையில் பூமாலையை கொடுத்த மாதிரிலாம் இருக்குது நீங்கள் பண்ணுற செயல் ஒவ்வொன்றும்.
அதிகமா பேசாதடி.
அட போங்க, எனக்கு உள்ள வேலை கிடக்கு. அண்ணி வீட்டுக்கு போயிட்டு வந்தது ரொம்ப லேட்டாயிட்டு. நான் போய் வேலையை பார்க்கேன்.
நான் பாட்டு பேசிக்கிட்டே இருக்கேன், எப்படி போறா பாத்தியா? அம்மா மகளுக்கும் கொழுப்பு ஏறி போச்சுது. பாத்துக்கிடுதே, இன்னும் எம்பிட்டு தூரமே போவாளுகன்னு.